ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற தலைப்பில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வந்த ஒரு முக்கியமான கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவல் வேறு என்னென்ன இருக்குது, எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ஒரு பாலிட்டி கேள்வியை பார்க்க போகிறோம். கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு, எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனைன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது எத்தனை கட்சி போட்டியிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ எத்தனை கட்சி போட்டியிட்டது அப்படின்னா, இந்த கண்டென்ட் வந்து பதினொன்றாம் வகுப்பில் தேர்தல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடமே இருக்குது. அதில் பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அங்கிருந்து தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் தான் முதலாவது பொது தேர்தல் நடந்தது. இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். முதலாவது பொது தேர்தல்னால் மக்களவை தேர்தல் மட்டும் கிடையாது. அப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் எல்லாத்தையுமே ஒட்டுக்காக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ட்டு, அதெல்லாம் அப்போ நடைமுறையில் இருந்திருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் தான் முதலாவது பொது தேர்தல் இந்தியாவில் நடந்திருக்கு. அப்போ நானூற்றி எண்பத்தொம்போது இடங்கள் கொண்ட மக்களவைக்கும் தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு மாநிலங்கள் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். இருபத்தி ஆறு இந்திய மாநிலங்களுக்கும் தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒரு தொகுதிகள் மாநிலங்களுக்குள்ளே இருந்திருக்கு, அதுக்கும் தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தேர்தலை நடத்த எவ்வளோ நாளாயிருக்கு தெரியுமா? ஏறத்தாழ நாலு மாதம் ஆகியிருக்கு. எல்லாத்துக்குமே தேர்தல் நடத்தணும்ல, சட்டமன்றத்துக்கும் நடத்தணும் மக்களவைக்கும் நடத்தணும்னா நாலு மாதம் ஆகிறது பெரிய விஷயந்தான். எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நாலு மாதம் நடத்தியிருக்கிறாங்க. அதில் ஐம்பத்தி நாலு கட்சிகள் தேர்தலில் போட்டியிட்டு இருக்குது. இதைத்தானே நம்ம முன்னாடி பார்த்தோம், கேள்வியாக பார்த்தோம்ல, எத்தனை கட்சி போட்டியிட்டதுன்ட்டு. அப்போ ஐம்பத்தி நாலு கட்சி வந்து போட்டிக்கிட்டு இருக்கு. அதில் எத்தனை சதவீதம் வாக்கு பதிவாயிருக்குன்னா அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வாக்கு வந்து பதிவாகியிருக்கு. இதில் யார் ஜெயிச்சாங்க மக்களவையில் அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் தான் ஜெயிச்சாங்க. மொத்தம் இருந்த நானூற்றி எண்பத்தி ஒம்பது இடத்துல முந்நூற்றி அறுபத்தி நாலு சீட்டில் வின் பண்ணினாங்க காங்கிரஸ் கட்சி. இது எவ்வளோன்னு பார்த்தா அப்போ பதிவான வாக்கில் நாற்பத்தஞ்சு சதவீதம், அதாவது அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் பதிவு பதிவாச்சுல்ல, இதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் காங்கிரஸ் வாங்கினது. இரண்டாவதாக ஜெயித்த கட்சி எதுனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
பதினாறு இடங்களில் ஜெயிச்சிருக்கு. இதை பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது இது சம்மந்தப்பட்ட தகவலையும் நம்ம சேர்த்து பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் முதல்ல எப்போ தேர்தல் நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து ஜனவரி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒன்பது நாள் நடத்தியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். கடைசி தேர்தல் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆறாம் தேதி ஒரே ஒரு கட்டம்தான், ஒரே கட்டத்திலேயே நடத்திட்டாங்க. அடுத்து இன்னும் சில தகவலை பார்க்குறோம். இந்தியாவில் பொது தேர்தல் எப்போ நடத்தப்பட்டதுங்கிறதையும் பார்க்குறோம். அதாவது முன்ன நம்ம பார்த்தது சுதந்திர இந்தியாவில் பொது தேர்தல், இப்போ நம்ம பார்க்குறது இந்தியாவிலேயே நடந்த முதல் பொது தேர்தல். இந்த வித்தியாசத்தை பாருங்கள். சுதந்திர இந்தியாவில் முதல் பொது தேர்தல் எப்பொழுது நடைபெற்றது, இந்தியாவில் முதல் முறையாக பொது தேர்தல் எப்போ நடைபெற்றதுன்னு கேட்பாங்க. கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, நல்லா பார்த்துக்கோங்க. எப்போ நடத்துனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே நடத்தியிருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி பார்லிமெண்ட்டு, இந்த மாதிரி ம மாநில சட்டமன்றங்கள் ஒவ்வொரு பேரெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பொது பேர் தான், இம்பீரியல் கவுன்சில்னு ஒரே வார்த்தையாக முடிச்சுட்டாங்க. இம்பீரியல் கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா மத்திய சட்டமன்றம், மாகாண சட்டமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே பேர் தான். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. எப்போ நடந்துச்சுன்னு பாருங்கள், பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்துச்சு. இதில் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் சென்னையில் சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருக்காங்க. அதில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. நீதி கட்சி தான் இதை கொடுத்துருப்பாங்க. நாட்டில் எப்போ ஓட்டுரிமை கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதி கட்சி கொடுத்தாங்க. அடுத்து இது சம்மந்தப்பட்ட தகவலையும் பார்க்குறோம். உலகத்திலேயே முதன் முதல்ல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து. நியூசிலாந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐக்கிய பேரரசு, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கொடுத்தாங்க. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கொடுத்தாங்க. தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. இப்போ இந்தியாவில் ஓட்டு போடணும் அப்படின்னா பதினெட்டு வயது நிறைவடைந்தவர்கள், நல்லா பாருங்கள், பதினெட்டு நடந்துக்கிட்டு இருந்தால் ஓட்டு போட முடியாது, பதினெட்டு முடிஞ்சு பத்தொம்போது ஆரம்பிச்சிருந்தால் தான் ஓட்டு போட முடியும். அடுத்தது இது சம்மந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான தினத்தையும் பார்க்குறோம். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த டேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இதை கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்டிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தைந்துங்கிறது தேசிய வாக்காளர் தினம். அப்போ இது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ விடையை திருப்பியும் பார்த்துடலாமா? இந்த வீடியோவே ரொம்ப முக்கியங்க. விடை என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனைனா ஐம்பத்தி நாலு கட்சிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோக்களுக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துருங்க. இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் ஒரு பாப்பப் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி நம்ம பார்க்கலாம்.